பொன், பொருள், செல்வம் இதெல்லாம் தாண்டி கல்வி தான் முக்கியம்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் 25 வருஷம் இடைவெளிக்கு அப்புறமும் நான் படிக்க ஆரம்பித்தேன். என் பேர் வந்து ஹரிகிருஷ்ணன். நான் இப்போ சென்னை திருவான்மியூரில் ஹரி ஃபர்னிச்சர்ன்ற நேமில் ஃபர்னிச்சர் கடை வச்சு நடத்திட்டுருக்கேன். என்னோடய வயசு வந்து 44 ஆகுது இப்போ எனக்கு. இப்போ என்னோடய பையனை காலேஜில் சேர்க்க போகும்போது எனக்கு அந்த ஞாபகம் நிறைய, அந்த காலேஜோட அந்த அட்மாஸ்பியரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசை இருந்தது. அதனால் நம்ம திரும்பவும் படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒய்ஃபும் கிராஜுவேட் தான். இப்போ பையன் கிராஜுவேட் இப்போ முடிக்க போகிறான். சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான், அவனுங்க எப்படியும் படிச்சிருவான், அவன் கிராஜுவேட் ஆகிடுவான். இப்போ நான் மட்டும் அந்த 10th அப்படின்ற மாதிரி இல்லாமல் நானும் படிச்சுட்டா ஓவராலாகவே எல்லாருமே கிராஜுவேட் ஃபேமிலின்ற மாதிரி ஒரு பேர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் என்ன மேக்ஸிமம் படிக்க முடியுமோ அதை நல்லா படித்து நல்லா இது வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது. அதை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணுறேன். இதை வச்சு நான் வேலைக்கு போகணும் இல்லை வேறு எதாவது பண்ணணும் அந்த மாதிரி இல்லை, என்னோடய திருப்திக்காக தான் நான் பண்ணுறேன். நிச்சயமாக வந்து ஒரு டிகிரி இல்லாமல் அடுத்த டிகிரி கூட நான் பண்ணுவேன். அப்பா வந்து 1992ல் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார். அப்போ நான் வந்து 5வது படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 95 வரைக்கும் வீட்டில் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. 8த்துக்கு அப்புறம் வீட்டில் ரொம்ப சிரமம்னால படிக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த ஃபர்னிச்சர் சர்வீஸ் பண்ணுறது, சேர் ஒயர் பின்னுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள், நான், அண்ணன், அக்கா எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே நடத்திட்டு இருந்தோம். நான் வந்து 1995ல் வந்து ஸ்கூலில் போய்ட்டு நான் 8th முடித்தேன். அதுக்கப்புறம் 1997ல் ஒரு வருஷம் கேப் விட்டு 1997ல் வந்து டுடோரியல் மூலிமா படித்து 10th pass பண்ணேன். அப்போ வந்து 8த்துலேருந்து 10th படிக்கலான்னு இருந்தது. 9th படிக்க வேண்டாம் டுடோரியல் மூலிமா படிக்கும்போது. அதுக்கப்புறம் அங்கேருந்து 12th படிக்கலான்னு ஆப்ஷன் இருந்துச்சு. அதில் தான் 1999ல் சேர்ந்தேன். நான் 1999ல் 12th சேர்ந்தேன். எனக்கு வேலை பளு நிறைய இருந்ததுனால என்னால் அது கண்டினியூ பண்ண முடியல. அதனால் டுடோரியல் போகாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அப்போது இப்போ 2023ல் நான் 11th படிக்கலான்னு அப்ளை பண்ணும்போது 97க்கும் 2023 நடுவில் கிட்டத்தட்ட 25-26 வருஷம் கேப்பு. அப்போது முடியுமா என்னன்னு ரொம்ப ஒரு பக்கம் கஷ்டமாக யோசனையாக இருந்தது. இருந்தாலும் முடிச்சிட முடியும்னு நம்பிக்கை இருந்தது. 26 வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் படிக்க போகும்போது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அன்றைக்கி நான் படித்ததுக்கும் இப்போ நான் உள்ள சிஸ்டத்துக்கும் எல்லாமே கஷ்டமாக இருந்தது, புதுசாக இருந்தது. இருந்தாலும் இந்த டைமை விட்டுட்டா இதுக்கப்புறம் படிக்க முடியாதுன்ற ஒரு மாதிரி சூழ்நிலை தான். கடைசி வாய்ப்பு மாதிரி நானே நினச்சிக்கிட்டு விட்டுறக்கூடாது, அது மாதிரி ஒன்று ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிடக்கூடாது, ஒரே எக்ஸாமில் முடிச்சிடணுன்ற மாதிரி இது பண்ணேன். எனக்கு அந்த மெமரி பவர் அந்த காலத்தில் இருந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுது. இப்போயும் எனக்கு அந்த மெமரி பவர்லாம் இருந்ததுனால என்னால் முடிஞ்சுது. 97க்கும் 2023க்கும் நடுவில் கிட்டத்தட்ட 26 வருஷம் கேப், 25 26 வருஷம் கேப்பில் நான் பண்ணேன். அதே ஸ்பிரிட்டோடு எனக்கு படிப்பு மைண்டில் இருந்தது. ரொம்ப எனக்கே ஒரு ஆச்சரியம்தான். என்னுடைய 23 25 வருஷத்துக்கு அப்புறம் எழுதும்போது நான் மொதல் எழுதின ஆன்சரு மனப்பாட பகுதியில் திருக்குறள் தான். நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி வாய்ப்பச் செயல்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அந்த திருக்குறளை எழுதி அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் எழுத ஆரம்பித்தேன். அது மாதிரி 12th exam எழுதும் போதும் தமிழ் பேப்பரில் ஃபஸ்ட்டு திருக்குறள் தான் எழுதினேன். நான் இந்த பையனை காலேஜில் சேர்த்துட்டு அந்த அந்த சூழ்நிலைலாம் பார்க்கும்போது எனக்கு திரும்ப அந்த ஞாபகம், பள்ளி படிப்பு, காலேஜ் லைஃப்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு எனக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் மேடம் கிட்ட தான், ஒய்ஃப் கிட்ட தான் சொன்னேன் படிக்க போகிறேன்னு. அவங்க வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஆசைப்படலாம் சரிப்பா, இப்போ உனக்கு ஒர்க் லோடு நிறைய இருக்குது, உன்னால் படிக்க முடியுமா பார்த்துக்கோ, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, ஏன்னா நீ படிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் இப்போ உனக்கு ஒர்க் லோடுனால உன்னால் முடியுமா பார்த்துக்கோன்னாங்க. ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பெரிய பையன்கிட்ட சொன்னேன். அவன் ரொம்ப ஆச்சரியமாக சிரித்தான், என்னப்பா இந்த டைமில் போய் படிக்க போகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னா. இல்லைடா பண்ணலான்னு இருக்கேன், ஆசைப்பட்றேன் அப்படின்னேன். இப்போ ஃபஸ்ட் டைம் தான் கொஞ்சம் அப்படிலாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. மேக்ஸிமம் என்னால் அவங்களுக்கு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ நான் படிக்கும் போதெல்லாம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் என்னை ஃப்ரீயாக விட்டாங்க. நான் வந்து நிச்சயமாக 8th 10th 12th தான் படிச்சிருக்கேன்ற மாதிரியான அந்த இதெல்லாம் இல்லாமல் ஒரு டிகிரி 2 டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி பண்ணணுன்றதான் இப்போதைக்கு எனக்கு கோலாக இருக்குது. நிச்சயமாக முடிப்பேன். ஆனால் நடு நடுவில் ஒர்க்கு லோடு அதிகமாக வர்றதும், அப்புறம் சப்ஜெக்ட்டு புக்ஸ்லாம் பார்க்கும்போது சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இல்லை இல்லை இதுக்கு மேலே விட்டால் இது தொடர மாட்டேன்னு நானே எனக்கு நானே சொல்லிக்கிட்டு நிச்சயமாக ஒரு டிகிரியோ 2 டிகிரியோ வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் இப்போதைக்கு என் முன்னாடி இருக்க கோல்.